ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய முறையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய ஒரு வித வைரஸ் நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லிட்டில் லீஃப் டிசீஸ் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சிற்றிலை நோய் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிற்றிலை நோய் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த சிற்றிலை நோயை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சிற்றிலை நோய் வந்து எதனால் வைரஸ் நோய் அப்படின்னு வகைப்படுத்துனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இந்த சிற்றிலை நோய் ஏற்படுறதுக்கான காரணம்னு பார்க்கும்போது இது வந்து phytoplasma அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஒரு பாக்டீரியாவால் தான் இந்த சிற்றிலை நோய் வந்து ஏற்படுது. ஆனால் இது வந்து பாக்டீரியா நோயின்னு குறிப்பிடாமல் எதனால் வைரஸ் நோயின்னு வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு இந்த நோயை பரப்புறது வந்து லீஃப் ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சிகள் தான். ஸோ அதனால தான் இதை வந்து பாக்டீரியா தாக்குதல்னு குறிப்பிடாமல் வைரஸ் நோயாகவே குறிப்பிட்றாங்க. நெக்ஸ்ட் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்படுறதுக்கான அறிகுறிகளை பற்றி பார்த்துடலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடி பார்த்தீங்கன்னா இந்த லிட்டில் லீஃப் டிசீஸால் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு சிம்டம்ஸாக நம்ம வந்து சொல்கிறோம். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடியில் வந்து கொண்டை இலை வந்து ரொம்பவே சிறியதாக காணப்படுது. சாதாரணமாக கத்திரி செடியில் வரக்கூடிய கொண்டை இலை வந்து ரொம்பவே பெரியதாக வரும். நாளாக நாளாக புதிதாக துளிர்க்கக்கூடிய கொப்புகளோட இலைகள் வந்து பெரிதாக தான் காணப்படும். ஆனால் இதில் வந்து ரொம்பவே சிறியதாக காணப்படுது. அண்ட் இன்னொன்று நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு பிஞ்சை வந்து பிச்சிருந்துருக்கோம். இந்த பிஞ்சு வந்து ஒரு மாதிரி திக்னஸ் ஆன மாதிரி காட்சியளிக்கும். அதாவது விளையாத காய்கள் இல்லாமல் பிடிச்சிருக்கக்கூடிய பிஞ்சுகள் எல்லாமே சாதாரணமாக கத்திரி செடியில் நல்லா ஒரு ஸ்பாஞ்ச் லைக் ஃபீல் வந்து கொடுக்கும். நம்ம காயை நசுக்கணுன்னா சுலபமாகவே அமுங்கும். ஆனால் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காய்கள் வந்து விளையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காய்களாக இருந்தாலும் சரி, இல்லைனா பிஞ்சுகளாக இருந்தாலும் சரி, ரொம்பவே ஹார்டாக இருக்கும். நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா சுலபமாக அமுங்காது. அண்ட் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருக்கக்கூடிய பிஞ்சு வந்து எப்படி மேல் நோக்கி காட்சியளிக்குது அப்படின்ட்டு. அதாவது புதிதாக பிடிக்கக்கூடிய பிஞ்சுகள் எல்லாமே மேல் நோக்கி காட்சியளிச்சுது அப்படின்னா அந்த செடியில் வந்து லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம முழுமையாக உறுதிப்படுத்திக்கலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய அறிகுறிகள் இல்லாமல் இன்னும் ஒரு சில அறிகுறிகள் ஏற்பட்டிருந்தாலும் அது லிட்டில் லீஃப் டிசீஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அது என்ன அறிகுறி அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துருக்க அறிகுறிகள் எல்லாமே இன்னுமே தீவிரமடையும் போது, அதாவது இந்த செடியை வந்து நம்ம இன்னுமே இப்படியே விடுற பட்சத்தில் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இன்னும் தீவிரமடைஞ்சு ஒரு டைமுக்கு அப்புறம் பூக்கக்கூடிய பூக்களில் வெள்ளை இதழ்கள் வந்து வராது. அது எல்லாமே ஒரு மாதிரி பச்சை நிறமாக இலைகள் போன்று காட்சியளிக்கும். மொட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இதழ்களாக இருக்கட்டும், அண்டு அது உருவாகிற மாதிரி இருக்கக்கூடிய பிஞ்சுகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாதிரி பச்சை நிறமாக இலைகள் போன்று காட்சியளிக்கும். கிட்டத்தட்ட அதை வந்து நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பிளான்ட் மாதிரியே தெரிய ஆரம்பிச்சிடும், ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் மாதிரி காட்சியளிக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து காய்களோட நிறம். இந்த காய்களோட நிறமுமே நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் வந்து நம்ம ஆரம்ப நிலையில் கவனிக்காமல் முழுமையாக பரவி அது இன்னும் தீவிரமடைஞ்சு காணப்படும் போது தான் இந்த காய்களோட நிறமுமே ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ சாதாரணமாக எந்த ஒரு நிறத்தை சேர்ந்த கத்திரிக்காயாக இருக்கட்டும், அந்த கத்திரி செடியில் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்பட்டிருந்து அப்படின்னா அந்த கத்திரிக்காயோட நிறம் வந்து பச்சை நிறமாக காட்சியளிக்கும். இப்போ நம்ம வந்து காமிக்கிறது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இந்த வெள்ளை கத்திரிக்காய் வந்து இப்போதைக்கு வெள்ளை நிறத்தில் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு one week to பத்து நாட்கள் வரை நம்ம இந்த கத்திரி செடியை எப்படியே விடுற பட்சத்தில் இந்த வெள்ளை கத்திரிக்காய் வந்து நாளடைவில் பச்சை நிறமாக மாறிடும். சாதாரணமாக பிடிக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து ஓரிரு நாட்கள் பச்சை நிறமாக காட்சியளிக்கும். அதுவும் முழு பச்சை நிறத்தில் இருக்காது, வெள்ளை கலந்த பச்சை நிறமாக காட்சியளிக்கும். அதற்கு பிறகு நாளடைவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட்னஸ் கொடுத்து கொடுத்து ஒரு டைமுக்கு அப்புறம் காய்கள் வளர்ந்ததுக்கு பிறகு விளைந்து அறுவடைக்கு தயாராகக்கூடிய சூழலில் தான் முழுமையான வெள்ளை நிறம் கொடுக்கும். ஆனால் இந்த வெள்ளை நிறம் முழுமையாகவே மறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை நிறமாக மாறிச்சு அப்படின்னா அது வந்து இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்பட்டிருந்தனால தான் அந்த மாதிரி காய்கள் வந்து பச்சை நிறமாக மாறும். ஸோ அப்படி பச்சை நிறமாக மாறக்கூடிய காய்களுமே ரொம்பவே ஹார்டாக தான் காணப்படும். நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் சொன்ன சிம்டம்ஸ் மாதிரி. ஸோ அப்படி இருந்துச்சாலும் லிட்டில் லீஃப் டிசீஸ் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் நூறு சதவீதம் உறுதிப்படுத்திக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த சிற்றிலை நோயை வந்து குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலேயே சவாலான கேள்வி. எதனால் அப்படின்னா இந்த சிற்றிலை நோயை வந்து நூறு சதவீதம் குணப்படுத்த முடியாது. அப்படின்னா இதை வந்து ப்ரிவெண்ட் தான் பண்ண முடியும். அதாவது ஓரளவு பரவாமல் தான் கட்டுக்குள் வைக்க முடியுமே தவிர இதை வந்து நூறு சதவீதம் குணப்படுத்த முடியாது. அதுவும் ஒரு ஆரம்ப நிலையிலேயே இந்த சிற்றிலை நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்க வந்து நம்ம கண்டறியலை அப்படின்னா அதையும் கூட ப்ரிவெண்ட் பண்ண முடியாது. அண்ட் ப்ரிவென்ஷன் வரும்போதுமே இப்போது ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பரவாமல் பார்த்துக்கிறது தான் ப்ரிவென்ஷன். அப்படின்னா இப்போது ஆரம்ப நிலையில் இந்த சிம்டம்ஸ் வந்து நம்ம கண்டறிகிறோம் அப்படின்னாலும் கூட அந்த செடியை வந்து காப்பாற்ற முடியாது. அந்த செடியை வந்து நம்ம அப்புறப்படுத்தினா தான் மீதமுள்ள செடியை வந்து காப்பாற்ற முடியும். எதனால் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லீஃப் ஹாப்பர்ஸ் வந்து இந்த செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு போய் சாறு உரியும் போது அந்த செடிக்கும் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் சிற்றிலை நோய் வந்து பரவும். ஸோ அப்படி ஆச்சுனாலே அந்த செடியை வந்து அப்புறப்படுத்துறது தான் வேறு வழியே கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சிற்றிலை நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய செடியை வந்து அப்புறப்படுத்தி தோட்டத்தை விட்டு ரொம்பவே தூரமாக கொண்டு போகணும். அதாவது ஒன்று செடியை வந்து எரிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த காற்று திசையை வந்து ஆப்போசிட்டாக அடிக்கிற டைரெக்ஷனில் நம்ம வந்து இந்த கத்திரி செடியை கொண்டு போய் போடலாம். ஓரளவு முடிஞ்ச அளவு கத்திரி செடி இருக்கக்கூடிய ஃபீல்ட்லேருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. அண்ட் இன்னொன்று, இப்போ இதிலேருந்து சாறு உறிஞ்ச இந்த லீஃப் ஹாப்பர்ஸ் வந்து மற்ற கத்திரி செடியில் போய் சாறு உரியும் போது அந்த செடியும் இதனால் பாதிக்கப்படும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவு சாரஞ்சம் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கான இமிடாக்ளோபிரிட்டாக இருக்கட்டும், இல்லைனா டைமெத்தேவேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவு சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம எப்போ சொல்கிறோம் அப்படின்னா முதல் செடியில் லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்படுறதுக்கு முன்னாடியே எல்லா கத்திரி செடியிலையும் நம்ம சாரஞ்ச பூச்சி தாக்குதல் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ் ஏற்படுறத வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த லீஃப் ஹாப்பர்ஸ் பரவல் வந்து இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இந்த இலைதத்து பூச்சி தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னாலே சீக்கிரமாக கத்திரி செடியில் வந்து இந்த சிற்றிலை நோய் ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவு சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்து கத்திரி செடி பயிர் செஞ்சுருந்துருக்கவங்க ஆரம்ப நிலையிலேருந்து செடியோட முதல் தாவர நிலை வளர்ச்சியிலேருந்தே கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு பாருங்கள். அப்படின்னா தான் சிற்றிலை நோய் ஏற்படுறதை வந்து முடிஞ்ச அளவு தவிர்க்க முடியும். அண்ட் இன்னொன்று, எந்த ஒரு கத்திரி செடியிலையும் சிற்றிலை நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கத்திரி செடியை ஆரம்ப நிலையிலேயே எந்த முதல் சைன் நம்ம சொல்லக்கூடிய அறிகுறிகளில் எந்த ஒரு சிம்டம்ஸ் தென்பட்டுச்சுனாலுமே அந்த கத்திரி செடியை வந்து முடிஞ்ச அளவு பிடுங்கி அப்புறப்படுத்த பாருங்கள். அப்படின்னா தான் மீதமுள்ள கத்திரி செடிகளை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். அண்ட் இன்னொன்று, சிற்றிலை நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபீல்டில் இந்த கத்திரி செடியை அப்புறப்படுத்தினா மட்டும் போதாது, இதில் இருக்கக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகள் வந்து மற்ற கத்திரி செடிக்கு வந்து பரவும். ஸோ இந்த சிற்றிலை நோய் ஏற்பட்டுருச்சுனாலே சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை வந்து நம்ம சரிவர கட்டுப்படுத்தலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு கத்திரி செடியை வந்து அப்புறப்படுத்தினதுக்கு பிறகு உடனே சாரஞ்சம் பூச்சிக்கான மருந்துகளை வந்து பயன்படுத்துங்க. அண்ட் இன்னொன்று, இந்த சிற்றிலை நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம சுலபமாக ஐடென்டிஃபை பண்ணலை அப்படின்னா அந்த செடியே முழுமையாக அழிஞ்சிரும். எப்படின்னா, இப்போது சாதாரணமாக இந்த சிற்றிலை நோய் தாக்குதல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கத்திரி செடி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கொப்பில் இருக்கிற ஒரு இலையில தான் ஆரம்பிக்கும். அதுவும் அந்த இலைத்தத்து பூச்சிகள் வந்து சாறு உறிஞ்சக்கூடிய தருணத்தில் தான் ஆரம்பிக்கும். ஆனால் அந்த இலையில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன் வந்து சுலபமாகவே ஒரு ஓரிரு நாட்கள்லேயே, இன்றைக்கி தான் அந்த இலையில் அந்த சாரஞ்சம் பூச்சி வந்து உறிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாக்டீரியா, அந்த ஃபைட்டோபிளாஸ்மா அப்படிங்கிற பாக்டீரியா இந்த செடியில் செயல்பட ஆரம்பிக்கும் போது நாளை இந்நேரத்துக்குள்ளேயே, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த செடியில் இருக்கக்கூடிய இலையிலேருந்து பூக்கள் வர கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைய ஆரம்பிக்கும். இரண்டாவது நாள் முடிவுலலாம் நம்ம சொல்லக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே முழுமையாக செடியில் தென்படும். இந்த மாதிரி ஆனதுக்கு பிறகும் அந்த செடியை அப்புறப்படுத்தாமல் நம்ம வந்து கண்காணிக்காமலே இருந்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சமாக இரண்டு வாரத்துக்குள்ளேயே சுற்றி இருக்கக்கூடிய மற்ற கத்திரி செடிகள் அதிகமான அளவில் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸால் பாதிக்கப்படக்கூடும். ஸோ அப்படி பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த எல்லா கத்திரி செடியுமே நம்ம பிடுங்கி போடுறதை தவிர வேறு வழியே கிடையாது. அந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகள், பூக்கள், காய்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அறிகுறிகள் தென்பட்டதுக்கு பிறகு திருப்பி பழைய நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பூக்களோட தோற்றமும் மாறிடும், காய்களோட தோற்றமும் மாறிடும், இலையோட தோற்றமும் மாறிடும். செடியே ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் மாதிரி காட்சியளிக்கும், ஒரு செயற்கை செடி மாதிரி காட்சியளிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஆனதுக்கு பிறகு அந்த செடியோட டிஎன்ஏவே ஒரு கத்திரி செடிக்கான டிஎன்ஏவாக இருக்காது. ஸோ நம்ம அந்த கத்திரி செடிகள் எல்லாத்தையுமே பிடுங்கி அப்புறப்படுத்துறதை தவிர வேறு வழியே கிடையாது. அப்படி அப்புறப்படுத்தலை அப்படின்னா இன்னுமே மீதி இருக்கக்கூடிய பாதிக்கப்படாத கத்திரி செடிகளும் வேகமாக பாதிக்கப்படக்கூடும். ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய ஃபீல்டில் எல்லா கத்திரி செடியுமே நம்ம அப்புறப்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அப்படி ஆகும்போது ஒட்டு மொத்தமாகவே நமக்கு லாஸ் ஆயிரும். மகசூல் அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஹை ஈல்டு லாஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதிகமான மகசூல் இழப்பு ஏற்படுத்தக்கூடிய நோயின்னு வந்து நம்ம குறிப்பிடலாம்.
எப்படின்னா ஒரு செடியில் இந்த நோய் ஏற்படும் போதே நம்ம கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில், ஆனால் அப்படி கவனித்து நம்ம வந்து அந்த செடியை அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுக்கான மருந்துகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது திருப்பி இது அதிகமான செடிகளை தாக்காத அளவுக்கு நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் இந்த லிட்டில் லீஃப் டிசீஸ்க்கான ப்ரிவென்ஷன். அண்ட் இதுக்கு வந்து நூறு சதவீதம் கண்ட்ரோல் வந்து கிடையாது. ஸோ இந்த நோய்க்கு வேறு எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ இல்லைனா வைரஸ் கொல்லியோ பயன்படுத்தி நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு இந்த நோய் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அந்த செடியை வந்து பிடுங்கி அப்புறப்படுத்திடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிகல்ச்சர் சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான Agri grow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow ஷார்ட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.